தமிழ்நாட்டில் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் வெப்ப அலை வீசும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக சுமித்ரா, தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கத்திரி வெயில் இன்று தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் இன்றும் நாளையும் தமிழ்நாட்டின் வட தமிழக உள் மாவட்டங்களில் 2 நாட்கள் வெப்ப அலைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது இயல்பிலிருந்து 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 106 டிகிரியிலிருந்து 109 டிகிரி வரை இருக்கக்கூடும் என்ற ஒரு தகவல் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதர தமிழக மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 102 டிகிரி முதல் 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பநிலை பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று கடலோர தமிழக மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருக்கக்கூடும் என்ற ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் 2 நாட்கள் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்ற ஒரு தகவல் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. இதை விட ஒரு ஆறுதலான விஷயம் என்னவென்றால், இந்த கோடை வெப்பத்திலிருந்து தப்பிக்கும் வகையிலாக 2 நாட்கள் தமிழ்நாட்டில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. 7ஆம் தேதி தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய 9 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று 8ஆம் தேதி கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று முதல் 7 நாட்கள் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் 7 மற்றும் 8 ஆகிய 2 தேதிகளில் தமிழ்நாட்டில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. சுமித்ரா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.